ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாம்பார் பவுட்ரு பண்ண போகிறேன். அதுக்கு உண்டான பொருளை தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு ஈவனாக எடுத்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெந்தயம் ஒரு ஸ்பூனு, இதுவும் வந்து பருப்புக்கு ஈக்குவலாக தான் எடுத்துக்கணும். தனியாக கடுகு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு ஏழு எட்டு எடுத்திருக்கேன். நான் காரம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன், அதனால் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணுனாக்கா காரம் மட்டும் இதில் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கங்க. வேறு எதுவுமே பெருங்காயம், அந்த கருவேப்பிலை அது இதுன்னு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது வரைக்கும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா அட்டகாசமாக அருமையாக இருக்கும். இது வந்து இதுக்கு மட்டும் கிடையாதுங்க. இதுக்கு வந்து பொரியல், நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பட்டினி ஃப்ரை பண்ணுறோம். ஸோ எல்லாத்துக்கும் இந்த பவுட்ரு வந்து யூஸ் ஆகும். அதனால் வந்து சாம்பாருக்கும் யூஸ் பண்ணிடலாம், பொரியலுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் அதை இப்போ வந்து வறுத்துட்டு, சாரி ஆ ட்ரையாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணணும். வாங்க ஒன் பை ஒன்னாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். எப்போவுமே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. ஏன்னா கடலைப்பருப்பு வந்து ஹை ஃப்ளேம் வச்சோம்னாக்கா சீக்கிரமாக கருகிடும், அதாவது கருப்பாயிடும். அதனால் ப்ரௌனாக வரணும். அதுக்கு நம்ம வந்து ஸ்லோவில் வச்சுட்டு ஸ்லோவாக வறுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் மணமும் கலரும் எதுவுமே போகாது, நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, இதுதான் அளவு. இது நல்ல ப்ரௌனிஷாக வந்துடுச்சு நம்ம போடுறதுக்கு இப்போவும். ஏன்னா ஸ்லோலே வச்சு பண்ணுவாச்சு, சூப்பராக வந்துருச்சு. இதே மாதிரி தான் நம்ம துவரம் பருப்பும் வறுத்துக்கணும். இப்போ இது பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், துவரம் பருப்பு வறுத்தாச்சு. ஏன் இது பக்குவமாக இப்படி வந்து ப்ரௌனிஷாக வறுக்கணும்னு சொல்கிறேனாக்கா நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும், நல்ல வாசனையாக இருக்கும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாமே நம்ம வறுக்கிற பக்குவத்தில் தான் இருக்குது. அதனால தான் நான் இது ரொம்ப மஸ்ட்டு இது கவனமாக ஸ்லோவில் வச்சு வறு வறுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். ஓகே, இது இப்போ வந்து இப்போ பருப்பு வறுத்தாச்சு. அடுத்தது தனியா இதெல்லாம் போட்டுக்கணும். தனியா வறுக்கும் போது எப்படின்னாக்கா நல்ல வாசனை வரும் அண்டு படப்படன்னு கடுகு பொரியிற மாதிரி சவுண்டு கேட்கும், பொரியும். ஸோ அதுதான் அதை வறுத்து வறுத்ததுக்கு உண்டான பக்குவம். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். மிளகா போட்டிருக்கேன். மிளகா வந்து ஒரு ஆஃப் செவந்த பிறகு அதுக்கு அடுத்தது நம்ம வெந்தயம் போட்டலாம். இதுலேயே வெந்தயம் போட்டு அதுவும் நல்லா ப்ரௌனிஷாக வரும் வெந்தயம். ஸோ அந்த கலர் வந்த பிறகு ஒரு ஆஃப் கலர் வந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம கடுகு போட்டுடலாம். கடுகு போட்ட பிறகு பொரிஞ்சிடும் கடுகு வந்து டப்பு டப்புன்னு. ஸோ அந்த டைமில் ஆஃப் பண்ணிட்டோம்னா மூணும் நல்லா ரோஸ்டட் ஆகிடும். இது பாருங்கள், வெந்தயம் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு, கடுகு பொரியுது பாருங்கள். ஆஃப் பண்ணிட்டு ஸ்டவ்வு, அவ்வளோதான். இது வந்து இதே ப பருப்பில் வந்து கொட்டி ஆற வச்சுக்கலாம். இது பாருங்கள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா மஞ்சத்தூள் டர்மரிக் வந்து மஸ்ட், அது நான் அது எல்லாத்துலேயுமே நம்ம ஆட் பண்ணிடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை போட்டு நல்லா வந்து கொர கொரன்னு அரைக்கக்கூடாது. இட்லி பொடினா தான் கொர கொரன்னு அரைக்கணும், இட்லி பொடி பருப்பொடிலாம். ஆனால் இந்த மாதிரி பவுடர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குழம்புல நல்லா கரைஞ்சிடணும், தெரியக்கூடாது இல்லையா? ஸோ அதனால நல்லா மசியாக அரைக்கணும். எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை அரைச்சிடலாம்.
பவுடர் அரைச்சிட்டேன் பாருங்கள், நல்லா மசியே இருக்குது. நல்லா பருப்பு நிறத்துலேயே வந்திருக்கு பாருங்கள். பருப்பு என்ன கலரோ அதே கலரு, செம்ம வாசனையாக இருக்குது. நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். அதை நான் சொல்கிற மாதிரி இது மல்டி பர்பஸ்க்கே யூஸ் ஆகும். ஏன்னாக்கா பொரியல் ஃப்ரை பண்ணுற ஐட்டம் எல்லாத்துக்குமே ஒரு கருணக்கிழங்கு வறுக்கிறோம், உருளைக்கிழங்கு பட்டாணி, கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல், ஸோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுற ஐட்டத்துக்கெல்லாம் வந்து இதை வந்து சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட் இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சேர்த்துங்க. சாம்பார் வந்து நம்ம கொதிக்க வச்சு கொத்தமல்லி போட்டு இறக்குவோம் இல்லையா, அந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் கலக்கி இறக்கிடுங்க. கொதிக்கணும் கூட அவசியம் இல்லை, ஏன்னா எல்லாமே வறுத்துது. ஸோ செம்ம டேஸ்ட்டு வாசனையும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக சாம்பார் பவுடர் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டீங்க. ஐ மீன் செய்யாமல் விட மாட்டீங்க, செய்வீங்க, திரும்ப திரும்ப செய்வீங்க. ஸோ அந்தளவுக்கு இது டேஸ்ட்டும் மனமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனிவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய். சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்டு சாம்பார் பவுடருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.